திரு பாலகுமாரன் அவர்களின் உடையார் பாகம் 2. இளவரசர் கொண்டாடுகிறார் என்பதாலேயே ஏதேனும் கேட்க வேண்டுமென்று இந்த கம்மாளர்கள் கேட்கிறார்கள். புலியை பார்த்து பூனை சூடு போட்டு கொண்டது போல் அது ஆகின்றது. எதற்கு அந்தணர்களோடும் உயர்குலத்து மனிதர்களோடும் போட்டி போட வேண்டும்? நம்முடைய குலம் தாழ்ச்சி என்று எவர் சொன்னது? நாம் இல்லாமல் இந்த சமுதாயம் எப்படி நடக்கும்? உங்களிடம் கோரிக்கை ஏது வேண்டும் என்று இளவரசர் கேட்டால் என்ன செய்வீர்கள்? சேனாதிபதி ஆவலோடு கேட்டார். இன்னும் அதிகமாக கோவில்கள் கட்டுங்கள். அரச குடும்பத்தார் அனைவரும் ஏதேனும் ஒரு காலகட்டத்தில் கோவில்கள் கட்டியே ஆக வேண்டும், மாட மாளிகைகள் எழுப்பியே ஆக வேண்டும் என்று உத்தரவிடுங்கள் என்று சொல்வேன். பரம்பரை பரம்பரையாக வேலை இருக்குமல்லவா? ஏதாவது ஒரு கலாச்சாரம் இந்த பூமியில் நிற்கும் அல்லவா? அது முக்கியமல்லவா? எல்லா செங்கல் தளிகளையும் கற்றளிகளாக மாற்ற வேண்டும் என்று கைகூப்பி கேட்டுக்கொள்ளுவேன். உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவருக்கு அப்படி ஒரு எண்ணம் இருக்கின்றது. அவருக்கு அப்படி ஒரு எண்ணம் உருவாக காரணமே நாங்கள்தான். இதனால் எங்களுக்கு மட்டுமா வேலை கிடைக்கும்? கருமாருக்கும் மரத்தச்சருக்கும் நகை வேலை செய்வோர்க்கும் உலோக சிற்ப வேலை செய்பவர்களுக்கும் துணி நெய்பவர்களுக்கும் தேவரடியார்களுக்கும் காவல்காரர்களுக்கும் அந்தணர்களுக்கும் சமைப்பவர்களுக்கும் பாடுபவர்களுக்கும் மத்தளம் வாசிப்பவர்களுக்கும் ஆடு மேய்ப்பவர்களுக்கும் கூட வேலை கிடைக்கும். கோவில் என்பது மிகப்பெரிய சமூக கூடம். ஒவ்வொரு ஊரிலும் மிகப்பெரிய சமூக கூடம் இருப்பின் அந்த ஊருக்கு மரியாதை, அந்த மக்களுக்கு அந்த ஊரின் மீதும் அந்த ஊர் சபையின் மீதும் ஒரு பிடிப்பு ஏற்படும். உட்கார்ந்து பேச இடமிருந்தால் நிச்சயம் பேசுவார்கள். பேசினால் பிரச்சனைகள் தீரும். அப்படி உட்கார்ந்து பேசக்கூடிய கோவில்களை, அதாவது சமூக கூடங்களை நிர்மாணிப்பது நம்முடைய பணி. அரசருடைய துணை அதற்கு தேவை. இது இல்லாமல் வேறு எந்த கோரிக்கை வைத்தாலும் அது முட்டாள்தனம், நிர்மூடம். சிற்பிகளின் தலைவர் உரத்துச் சீர மற்ற சிற்பிகள் ஆஹா ஆஹா என்று வாய்விட்டு பாராட்டினர். அந்த வயதான சேனாதிபதி எழுந்து நின்று அந்த சிற்பியை பார்த்து கைகூப்பினார். மிகப்பெரிய தொலைநோக்கு, மிக தெளிவான சிந்தனை. நீங்கள் சாதாரண சிற்பி இல்லை என்பதை மறுபடியும் நிரூபித்து விட்டீர்கள். ராஜராஜ பெருந்தச்சர் என்பதை மறுபடியும் உங்கள் மக்களுக்கு நடுவே நிலைநாட்டி விட்டீர்கள். நீங்கள் செயற்கரிய செயலை செய்ய இறங்கி இருக்கிறீர்கள். அதனால்தான் உங்கள் சிந்தனை விரிவுபட்டதாக இருக்கிறது. நான் ஏதேனும் தவறாக பேசியிருந்தால் மன்னித்து விடுங்கள். சேனாதிபதி மறுபடியும் கை கூப்பி நின்ற பொழுது வெளிப்பக்கத்திலிருந்து ஒரு சிறுவன் ஓடி உள்ளே வந்தான். ஐயா, தேவரடியார்கள் எல்லோரும் நிசும்பசூதனி கோயிலை நோக்கி போகின்றார்கள். இளவரசர் அங்கு வருகிறாராம். அவரை வரவேற்பதற்காக அவர்கள் போகிறார்களாம். அவர்கள் பின்னேலே தஞ்சாவூர் மக்களும் போகிறார்கள். உங்களுக்கு தகவல் சொல்ல சொன்னார்கள். யார் சொன்னது? எச்சி மண்டை என்கின்ற தேவரடியார் இந்த தகவலை உங்களிடம் சொல்ல சொன்னார்.
வேறு வேலை இல்லை. நாம் இங்கேயே அமர்ந்திருப்போம். அரசர் இங்கு வருவதாக செய்தி வந்திருக்கிறது. அவரை வரவேற்பதற்கு உண்டான ஏற்பாடுகளை செய்துவிட்டு அவரவர் வேலையை நாம் கவனிப்போம். ராஜராஜ பெருந்தச்சர் எழுந்து போய் பாறைகளை பார்வையிடத் துவங்கினார். சிற்பிகள் கலைந்தனர். தேவரடியார்கள் இருப்பிடத்தில் 6-7 நடன மாதர்கள் தான் இருந்தார்கள். மற்ற எல்லோரும் விரைவாகவும் வேகத்தோடும் நிசும்பசூதனி கோயிலை நோக்கி சென்றனர். அவர்கள் போவதை பார்த்துவிட்டு அடிமை வீரர்களான சாளுக்கிய தேசத்து வீரர்களும் மெல்ல அவர்களின் பின்னே நடந்து சென்றார்கள். அவர்கள் தஞ்சை நகரை இரண்டு புறமும் பார்த்து கொண்டே போனார்கள். நிசும்பசூதனி என்றால் என்ன என்று ஒருவரை ஒருவர் கேட்டுக்கொண்டார்கள். அது மிக உக்கிரமான தெய்வம், தஞ்சையின் எல்லை காளி, ராஜேந்திரர் விரும்பி வணங்குகின்ற கொற்றவை என்று தஞ்சைவாசி ஒருவர் சொல்ல, உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவர் வருகிறார் என்கின்ற எக்காளம் மிகவும் அருகே கேட்டது. அடிமை வீரர்கள் தேவரடியார்களோடு போவதா அல்லது அங்கேயே நிற்பதா என்று திகைத்தனர், தவித்தனர். வேகமாக தேவரடியார்களின் கூட்டத்திற்கு பின்னே போய் நின்று கொண்டார்கள். கோவிலுக்காக நிர்மாணிக்கப்பட்ட அந்த அடிமை வீரர்களின் கூரை கொட்டகையும் வெறிச்சோடி கிடந்தது. மன்னரின் மெய்க்காப்பாளர்கள் உள்ளே வந்தனர். சட்டென்று திகைத்து போனர். எங்கே எல்லோரும் என்றார்கள். குதிரைகளை விரட்டி நாலாபுரமும் அவர்களை தேடினர். சிற்பிகளை நோக்கி வந்தார்கள். ராஜராஜ பெருந்தச்சர் எழுந்து நிற்கவே குதிரையிலிருந்து வீரன் கீழே குதித்து கைகூப்பி வணங்கினான். அடிமை வீரர்கள் எவரையும் காணோமே, எங்கே போய்விட்டார்கள்? எங்கே போயிருப்பார்கள் என்று நினைக்கிறாய்? தேவரடியார்கள் எல்லாம் நிசும்பசூதனி கோயிலுக்கு போக அவர்களும் தேவரடியார்களை பின்தொடர்ந்து போனார்கள். யார் போகச் சொன்னது? யார் இருக்கச் சொன்னார்கள்? அவர்கள் இங்கேயே இருக்கும்படி யாராவது கட்டளையிட்டு இருக்கிறீர்களா? இல்லையே. எங்கு வேண்டுமானாலும் போகலாம், எப்பொழுது வேண்டுமானாலும் போகலாம் என்று தானே அவர்களுக்கு இடம் அமைத்து கொடுத்திருக்கிறீர்கள். தேவரடியார்கள் எல்லாம் மாட்டு வண்டியில் ஏறி நீண்ட கொம்பை கையில் பிடித்து கொண்டு உல்லாசமாக போக அவர்களை வேடிக்கை பார்க்க இவர்களும் போய்விட்டார்கள். பாவம், குடும்பத்தை விட்டு வெகு தூரம் இருக்கிறவர்கள். தேவரடியார்கள் பின்னால் வீரர்கள் போவதில் எந்த தவறும் இல்லை என்று நான் நினைக்கிறேன். ராஜராஜ பெருந்தச்சர் பேச பேச மற்ற சிற்பிகள் தலையாட்டினர். சிலர் மெல்லியதாக சிரித்தும் கொண்டனர். அப்படியானால் தேவரடியார்களும் இல்லையா? இன்னொரு வீரன் கேட்டான். இங்கு நின்று கேட்பதில் என்ன பயன்? அங்கே போய் தேடிப்பார் என்று தேவரடியார்கள் இருக்கும் குடியிருப்பை காட்டினர். ஒரு படை வேகமாக குதிரை ஏறி அங்கு போயிற்று. எக்காளம் மிக அருகில் கேட்டது. கொடிகள் உள்ளே நுழைந்தன. யானை அசைந்து வந்தது. கட்டியக்காரர்கள் மிகப்பெரிய விருதை உரத்து சொல்லிக்கொண்டு உள்ளே வந்தார்கள். எல்லோர் முகத்திலும் திகைப்பு. எங்கே ஒரு அடிமை வீரனை கூட காணோம் என்ற பரபரப்பு. அங்கு நின்று அரசரை பார்த்தார்கள். அரசர் சிறு தேரில் வந்து அந்த பெரும் ஓலை குடிசை எதிரே நின்று திரும்பி பார்த்தார். ஓலை கொட்டகை காலியாக இருந்தது. எங்கே என்று கேட்டார். அவர் படையிலிருந்து ஒருவன் ஓடி வந்தான். அவர் காதோரம் சொன்னான். அரசருடைய முகம் மெல்ல கருத்தது. பஞ்சவன் மாதேவி அரசரையே வெறித்து பார்த்து கொண்டிருந்தாள். அரசுடைய தேர் சட்டென்று வேகமாக திரும்பிய வேகத்தில் ஒரு கோபம் இருந்தது. மெல்ல அந்த குதிரைகள் சிற்பிகள் இருக்கும் இடம் நோக்கி ஓடி வந்தன.
பஞ்சவன் மாதேவி அரசரின் காதில் ஏதோ சொன்னார். அரசர் தலையாட்டி கேட்டுக்கொண்டார். பிறகு சட்டென்று முகத்தை மலர்ச்சியாக வைத்துக் கொண்டிருந்தார். ஓடுகின்ற தேரிலிருந்து தாவி இறங்கினார். பஞ்சவன் மாதேவி குதிரைகளை கடிவாளம் இழுத்து நிறுத்தினார். நடந்து சிற்பிகளுடைய கொட்டகைக்குள் அரசர் நுழைந்தார். எங்கே ராஜராஜ பெருந்தச்சர் என்று கேட்டார். ராஜராஜ பெருந்தச்சர் முன்னே வர இரண்டு கைகளையும் விரித்து அவரை வணங்கிய அரசர் வந்தார். ராஜராஜ பெருந்தச்சர் சில அடிகள் ஓடிப்போய் அவருடைய காலில் பணிய அவரை தூக்கி நிறுத்தி இறுக தழுவிக்கொண்டார். மாமன்னர் ஸ்ரீ ராஜராஜ தேவர் வாழ்க, உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவர் வாழ்க என்று கோஷங்கள் கூரை பிளந்தன. குழந்தைகள் கூத்தாடினர். எக்காளமும் சிறுபறையும் உரத்து முழங்க அதற்குள் இளைஞர்களும் சிறுவர்களும் நடனமாடினார்கள். பெண்கள் குலவியிட்டார்கள். காப்பு கட்டி கொண்ட இளைஞர்கள் பூர்ண கலசத்தை கொண்டு வந்து அரசரிடம் கொடுத்தனர். அரசர் அந்த கலசத்தின் மீது பொற்காசுகளை சொரிந்தார். அவைகளை முதிய பெண்கள் எடுத்துக்கொண்டு ஒரு முடிச்சாக்கி ராஜராஜ பெருந்தச்சரிடம் ஒப்படைத்தார்கள். இளவரசர் இங்கே வரப்போகிறார். அவருக்கு எந்த விதமாக கோவில் கட்டப் போகிறோம் என்பதை நீங்கள் விளக்கியாக வேண்டும். எத்த ஏற்பாடுகள் எல்லாம் செய்திருக்கிறோம் என்பதை சொல்லியாக வேண்டும். இங்கு நன்கு பேசக்கூடிய வாலிபர்களை முன்னால் நிற்க வைத்து இளவரசருடைய எல்லா கேள்விகளுக்கும் பதில் சொல்லும்படி பணித்து விடுங்கள். ஏன், நானே சொல்கிறேனே, ராஜராஜ பெருந்தச்சர் சொல்ல அரசர் கை தூக்கினார். சட்டென்று பெருந்தச்சரின் முகம் மாறியது. ஏன், நான் சொன்னால் தவறா மன்னா? காதோரம் மிருதுவாக ஸ்ரீ ராஜராஜ தேவரிடம் கேட்டார். நீ பெருந்தச்சன், ராஜராஜ பெருந்தச்சன், மிகப்பெரிய கோவில் கட்டுவதற்கு உன்னை தயார் செய்து கொள். நீ யார் கேட்டாலும் பதில் சொல்ல வேண்டிய அவசியத்தில் இல்லை. உனக்காக உன் மக்கள் பதில் சொல்வார்கள். எங்கும் எதிலும் எப்பொழுதும் தாழ்ந்து போக வேண்டிய அவசியமில்லை. ஏன், என்னை கூட நீ மண்டியிட்டு வணங்க வேண்டிய அவசியமில்லை. என் கால் தொட்டு இனி ஒருபோதும் வணங்காதே. நீ எம்பெருமான் சிவன் வேலை செய்பவன், சிவனுக்காக விமானம் கட்டுபவன். நீ என்னிலும் உயர்ந்தவன். எனவே நான் பார்க்கும் பொழுது தழுவிக்கொண்டால் போதும். அரசருடைய அந்த பேச்சில் கோபம் இருந்தது. இளவரசரை நீ வணங்க வேண்டாம் என்ற கட்டளையும் மறைமுகமாக இருந்தது. ராஜராஜ பெருந்தச்சர் கவலையோடு சுற்றிலுள்ள சிற்பிகளை பார்த்தார். சிற்பிகள் தங்களுக்குள் பார்த்து கொண்டார்கள். எந்த மரியாதையும் கேட்டு வரக்கூடாது, தானாக வர வேண்டும். நீங்கள் என்னை மிகப்பெரியதாக மதிக்கிறீர்கள். இதுவே இதற்கு சாட்சி. இந்த மரியாதை எனக்கு போதும். எவரையும் ராஜராஜ பெருந்தச்சன் வணங்க வேண்டாம். அவன் படைப்பு பிரம்மா என்று சொன்ன வார்த்தை போரும். அவன் காப்பு கட்டி கொண்ட இந்த சிற்பிகளும் இனி இறைவனை தவிர வேறு எந்த மனிதர்களையும் எந்த காலத்திலும் வணங்க மாட்டோம். நீங்கள் கொடுத்து வந்த மரியாதையை மிக பணிவாக காப்பாற்றுவோம் என்று ராஜராஜ பெருந்தச்சர் உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவரை நோக்கி கை கூப்பினார்.
கூட்டம் மறுபடியும் குலவையிட்டது. உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவர் சமிக்கை செய்ய எக்காளமும் சிறுபறையும் மறுபடியும் முழங்கின. ஒரு சந்தோஷம் சிற்பிகளின் கூட்டத்துக்குள் அலையலையாய் பரவியது. தொலைவிலே தலைச்சேரியில் இருந்த 6 தேவரடியார்களும் மிரண்டு போய் என்ன நடக்கிறது அங்கே, எதற்காக இத்தனை குதூகலம் என்று பார்த்தனர். பூரண கலசம் வைத்துக்கொண்டு அங்கு வந்தால் அவரை வரவேற்க தயாராக இருந்தனர். அரசர் மறுபடியும் சிறு தேரில் ஏறினார். இன்னொரு தேரில் ராஜராஜ பெருந்தச்சரை ஏறச் சொன்னார். மற்ற சிற்பிகளை குதிரையில் வரச் சொன்னார். அந்த படை மெல்ல நடந்து சிற்பிகள் குடும்பத்தினரை உற்று பார்த்தபடியே தேவரடியார்கள் இருக்கின்ற இல்லத்தை நோக்கி போயிற்று. தேவரடியார்கள் 6 பேரும் நடனம் ஆடி அரசரை வரவேற்றனர். ஒருவர் பூரண கும்பம் கொடுக்க அரசர் அதை தொட்டு கண்களில் ஒற்றிக்கொண்டார். தேவரடியார்கள் வந்துவிட்டதாக தகவல் வந்ததே, எங்கிருக்கிறார்கள்? எல்லோரும் எங்கே? வீட்டிற்குள் உறங்கிக் கொண்டிருக்கின்றனரா? மிகுந்த களைப்போ? அரசர் கேட்டார். அந்த கேள்வியில் கேலி இருந்தது. அந்த கேலியை புரிந்த ஒரு தலைக்கோலி மிரண்டு போனாள். இல்லை மன்னர் மன்னா, இளவரசர் ராஜேந்திர சோழர் நிசும்பசூதனி கோயிலுக்கு வருவதாக தகவல் தெரிந்து எல்லோரும் அங்கு போயிருக்கிறார்கள். இளவரசர் தேவரடியார்களை அங்கு வரச் சொன்னாரா? இல்லை அரசே, இவர்களாகத்தான் போயிருக்கிறார்கள். அழகும் இளமையும் நிரம்பிய 200 சொச்சம் தேவரடியார்கள் ஒரு இடம் நோக்கி போவதென்றால் பாதுகாப்பு வேண்டாமா? பாதுகாப்புக்கு யார் போயிருக்கிறார்கள்? பாதுகாப்பிற்கு அடிமையாக வந்த வீரர்கள் போயிருக்கிறார்கள். அப்படியா? அடிமை வீரர்களா தேவரடியார்களுக்கு பாதுகாப்பு? நாம் அப்படி நியமிக்கவில்லையே. கேள்வி கேட்டபடி பஞ்சவன் மாதேவியை நோக்கி அரசர் கவலையோடு பார்த்தார். இல்லை, அடிமை வீரர்கள் தாங்களாவே தேவரடியார்களை பின்தொடர்ந்திருக்கிறார்கள். இது ஆபத்து அல்லவா? எவரேனும் ஏதேனும் செய்துவிட்டால் அது அவமானம் அல்லவா? காவல் இல்லாமல் தேவரடியார்கள் போகலாமா? ஏன் அவர்களுக்கு இதையெல்லாம் சொல்லித் தரவில்லை? யார் இங்கு தலைமை ஏற்பது? சாவூர் பரஞ்சோதி தானே? கூப்பிடு பரஞ்சோதியே. பரஞ்சோதி இன்னும் பதவி ஏற்கவில்லை. அவர் ஊருக்கு போயிருக்கிறார். எங்களிடம் சொல்லிவிட்டு போயிருக்கிறார். அதானே பார்த்தேன். சாவூர் பரஞ்சோதி இங்கு இருந்தால் இப்படி தொந்தரவு நடக்காதே. பரஞ்சோதி வரும் வரை இங்கு யாரேனும் காவல் வைக்க வேண்டும். ஒரு உபசேனாதிபதியை இங்கு காவலுக்கு வை. உபசேனாதிபதியிடம் சொல்லிவிட்டு தான் தேவரடியார்கள் முன்னோ பின்னோ நடக்க வேண்டும் என்று கட்டளையிட்டு விடு. பஞ்சவன் மாதேவி அவளை நோக்கி உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவர் கட்டளையிட அவள் சரி என்று சொல்லி வேதனையில் உதட்டை கடித்தாள். பிரம்மராயர் குதிரையில் வேகமாக பின்தொடர்ந்து வருவது தெரிந்தது. அவர் குதிரையில் இருந்தபடியே சுற்றுமுற்றும் பார்த்தார். அரசருக்கு அருகே வந்தார். இளவரசர் தஞ்சைக்கு அருகேயுள்ள கருந்தட்டாங்குடிக்கு வந்துவிட்டார். அதற்குள் நுழையாது அந்த வாசலிலேயே நின்று பேசிக்கொண்டிருக்கிறார் என்று காதோரம் பதில் சொன்னார். சரி, நீங்களும் பஞ்சவன் மாதேவியும் போய் அவரை அழைத்து வாருங்கள். என்னோடு பேசிக்கொண்டே பஞ்சவன் மாதேவி இவ்வளவு தொலைவு வந்துவிட்டார். அதுவும் நல்லதாக போயிற்று. இங்கு என்ன நடக்கிறது என்பதை பஞ்சவன் மாதேவியும் தெரிந்து கொண்டது எனக்கு சந்தோஷம். ஏன்?
என்ன நடந்தது? போகும்போது பஞ்சவன்மாதேவி உங்களுக்கு சொல்லுவார். இளவரசர் எங்கு போக விருப்பப்பட்டாலும் அங்கு போய்விட்டு பிறகு கடைசியாக இந்த இடத்திற்கு அழைத்து வாருங்கள். நான் சிற்பிகளுக்கு நடுவே அமர்ந்து இருப்பேன் என்று மன்னவர் சொல்ல பஞ்சவன் மாதேவி தேரிலிருந்து இறங்கி குதிரையில் ஏறினார். அவருடைய குதிரையும் பிரம்மராயர் குதிரையும் கோட்டை வாசலை நோக்கி ஓடின. அவர்களைச் சுற்றி 3 குதிரை வீரர்கள் பின்தொடர்ந்தனர். மாமன்னர் சிற்பிகளின் இருப்பிடம் வந்தார். உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவருக்கு ஒரு விண்ணப்பம். என்ன அது? நன்கு வெயிலில் காய்ந்த களிப்பாக்கை ஒருவன் சிறு துண்டுகளாக நறுக்கி கொடுக்க அதை உள்ளங்கையில் வைத்து சிறிது நேரம் பார்த்துவிட்டு வாயில் போட்டு மாமன்னர் மெல்ல சுவைக்க துவங்கினார். வெற்றிலைகளை வெள்ளை துணியில் வேகமாக துடைக்கப்பட்டன. அதன் முதுகில் சுண்ணம் தடவப்பட்டது. காம்புகள் கிள்ளி நரம்புகள் எடுக்கப்பட்டன. அடி இலை நறுக்கப்பட்டது. அழகாய் அழுத்தமாய் சுருத்தப்பட்டது. அதிமதுர பொடியும் ஒரு கிராம்பும் சிறிது வெல்லமும் அந்த வெற்றிலைக்கு நடுவே வைக்கப்பட்டன. மன்னர் அதை வாங்கி விருப்பத்துடன் போட்டுக்கொண்டார். அவர் வெற்றிலை போடுவதை சிற்பிகள் சூழ இருந்து பார்த்தார்கள். அட, எனக்கு மட்டும் வெற்றிலை கொடுத்தால் எப்படி? சிற்பிகளுக்கும் கொடு, மாமன்னர் அடைப்பக்காரனிடம் கட்டளையிட்டார். தவறு, மிக தவறு. சிற்பிகள் பதறினர். சற்று விலகி பின்னடைந்தார்கள். பெண்கள் வாய்ப்பத்தி கொண்டார்கள். குழந்தைகள் சிரித்தன. அட, ஒரு தவறுமில்லை ஐயா, உட்காருங்கள். நீள நீளமான மரப்பலகைகள் கொண்டு வரப்பட்டன. மழை பெய்து ஈரமான அந்த தரையில் வரிசையாக போடப்பட்டன. பெருந்தச்சருக்கு உயரமான ஒரு ஆசனம் கொண்டு வரப்பட்டது. மன்னருக்கு அருகில் பெருந்தச்சர் உட்கார்ந்து கொள்ள மற்ற சிற்பிகள் மரப்பலகைகளில் உட்கார்ந்து கொண்டனர். பெருந்தச்சர் தன் மகளையும் அவளது குழந்தையையும் அறிமுகப்படுத்த பெருந்தச்சரின் பெயர் குழந்தையை மாமன்னர் வாங்கி கொண்டார். மடியில் வைத்து கொண்டார். குழந்தை ஈரம் செய்துவிடாமல் இருக்க கனமான ஒரு துணி மாமன்னரின் மடியில் போடப்பட்டது. மாமன்னர் கையில் பனங்கற்கண்டு கொடுக்கப்பட்டது. கொடுக்கப்பட்ட கற்கண்டை குழந்தையின் உதட்டில் மன்னர் மெல்ல தடவினார். குழந்தைக்கு நாக்கு பிரிந்து உதடு தடவி சப்பு கொட்டிய பொழுது எல்லோரும் சிரித்தார்கள். குழந்தைக்கு என்ன பெயர் வைத்திருக்கிறாய்? ராஜராஜ பெருந்தச்சரை நோக்கி உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவர் வினவ ராஜராஜ பெருந்தச்சர் சில வினாடிகள் தயங்கினார். ராஜேந்திரன் என்று பெயர் வைத்திருக்கிறேன் என்றார். மாமன்னர் மெல்ல குழந்தையை இறுக அணைத்து கொண்டு நெற்றியில் முத்தமிட்டார். கன்னத்தோடு வைத்து கொண்டார். ராஜேந்திரா, ராஜேந்திரா என்று கொண்டாடினார். சட்டென்று மாமன்னரின் கண்களில் நீர் கோர்த்தது. குழந்தை பருவத்தில் ராஜேந்திரன் இன்னும் கனமாக இருப்பான். நிறைய முடி, பெரிய விழிகள், கொஞ்சம் அவனது தாய் வம்சம் போல தடித்த உதடுகள். முழங்கால்களில் சக்கரம் இருந்து பார்த்திருக்கிறாயா? ஆச்சரியமாக இருக்கும். இரண்டு முழங்கால்களிலும் வினோதமான வரி வடிவங்கள் இருக்கும்.
உறுதியாய முகவாய் சிரித்தால் கன்னத்தில் குழிவிழும். உன் பேர குழந்தையும் சகல லட்சணங்களும் பொருந்தியவனாக இருக்கின்றான். இன்னும் கொஞ்சம் ஊட்டமாக இருந்திருந்தால் நல்லது என்று தோன்றுகிறது. ஏனம்மா சரிவர பால் கொடுப்பதில்லையா? நீயும் உண்ணுவதில்லையா? பிரியத்தோடு பெருந்தச்சர் மகளை கடிந்து கொண்டார். எங்கே சாப்பிடுவது? அடுத்த குழந்தைக்கு சூலிட்டிருக்கிறாளே. அடடா, என்ன இது? எதற்கு அவசரம்? அவளுக்கு ஒரு அவசரம் இல்லை, மருமகனுக்குத்தான் அவசரம். யார் அந்த அவசரக்காரர்? அதட்டலாய் மாமன்னர் கேட்க பெருந்தச்சரின் மருமகனை முன்னே கொண்டு வந்து நிறுத்தினார்கள். எந்த வேலையில் இருக்கிறீர்? உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவர் அவளோடு பெருந்தச்சரின் மருமகனை கேட்டார். துவார பாலகர்கள், கொடிப்பெண்கள் நுணுக்கமான கொடுங்கை வேலை செய்வதில் மிக வல்லவர். ராஜராஜ பெருந்தச்சரின் மருமகன் வாய் திறக்கும் முன்பு கூட்டத்தில் இருந்து யாரோ பதில் சொன்னார்கள். அரசர் குழந்தையை தோளில் வைத்துக்கொண்டு சிற்பி செய்த வேலைகளை மேற்பார்வையிட நகர்ந்தார். குழந்தையை வாங்கி கொள்ள ஏதோ ஒரு பெண்மணி கை நீட்டினாள். குழந்தை அரசரிடமிருந்து வர மறுத்துவிட்டது. என்னை விட்டு ராஜேந்திரன் எப்படி பிரிவான்? யார் அழைத்தால் பிரிவான்? ராஜேந்திரனால் என்னை விட்டு பிரிந்திருக்க முடியுமா? அல்லது என்னால் ராஜேந்திரனை பிரித்து விட முடியுமா என்று உரத்த குரலில் ராஜராஜர் பேசினார். அதனுடைய உள்ளர்த்தம் எல்லோருக்கும் புரிந்தது. அவர் குழந்தையை சொல்லவில்லை, தன் மகனை சொல்லுகிறார் என்பது அங்குள்ள சிற்பிகள் அனைவருக்கும் தெரிந்தது. ஆனால் பிரிக்க பார்க்கிறார்கள். நீ எப்படி இந்த குழந்தையை வாவா என்று கூப்பிட்டு உன்னிடம் இழுக்க பார்க்கிறாயோ அதே போல ராஜேந்திரனையும் என்னிடந்து இழுக்க பார்க்கிறார்கள். மறுபடியும் மன்னர் சொல்ல கூட்டம் சில்லிட்டு நின்றது. கன நேரத்தில் மாமன்னர் அதை மறந்தார். இதை என்ன செய்ய போகிறீர்கள் என்று ஒரு கருங்கல்லின் மீது ஏறி நின்றார். சிற்பிகள் விவரித்தார்கள். மாமன்னர் பாறைக்கற்களின் மீது குழந்தையோடு தாவி தாவி போக எழுத்தாணியும் ஓலையுமாய் பலகைகளில் பஞ்சவன் மாதேவி அமர்ந்தாள். அன்பினிய ராஜேந்திரா, மாமன்னர் உன்னிடம் அதிகம் எதிர்பார்க்கிறார். இங்கு வராமல் இருந்து விடாதே. மாமன்னருக்கு எதிராக எதுவும் செய்து விடாதே. அன்னை பஞ்சவன் மாதேவி என்று எழுதி கையெழுத்திட்டாள். குழலில் செருகி அரக்கு முத்திரையிட்டு அதில் தன் மோதிரத்தை ஒற்றி எடுத்து அடையாளமிட்டு நம்பிக்கையான வீரன் ஒருவன் கையில் கொடுத்தாள். வீரன் குதிரையில் விரைந்தான். கருந்தட்டாங்குடி மிகப்பெரிய குதூகலத்தில் மூழ்கி இருந்தது. Thanks for வாட்சிங். Please subscribe.